பொன்காளி அம்மனை விடுவிக்க சங்கிலி கருப்பன் பாறையின் மீது கால் குழம்புகள் பிடர அவர் கிளம்பினார்னா அந்த பாறையை தான் காமிக்கிறேன். அதை காமிக்கிறதுக்கு உதவுனது மணி சாரும் கருப்பன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு சாரு தான். இவங்க ரெண்டு பேருமே இந்த கோயிலில் வந்து தலையாநல்லூரில் இருக்க பொன்காளி அம்மன் கோயிலில் வந்து கோவில் தலைவர்களாக இருக்காங்க. நான் இந்த கால் தடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுமே இவங்க தன்னுடைய காரில் என்னை கூட்டிகிட்டு போய் இது காட்டுக்குள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்க அந்த பாறையை வந்து எனக்கு காமிச்சாங்க. நான் சில பதிவுகள் போடும்போது இது ஒரு பொய்யான தகவல், நீங்கள் சும்மா அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கோயிலை பற்றி நான் அப்டேட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வாட்டி நாலு வாட்டி நான் ஹிஸ்ட்ரிஸை படிச்சுட்டு, செப்பேடுகள் கல்வெட்டுகளில் வர விஷயங்களை படிச்சுட்டு அது உண்மையான்னு சொல்லிட்டு அந்த கோயிலை பற்றி தான் நான் போய் இன்ட்ரெஸ்ட்டாக நான் பார்க்க போவேன். அப்படி போகும்போது இவங்க நிஜமாலே இந்த கால் தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டதும் அந்த ரெண்டு வயசானவங்களும் அந்த சுட்டரிக்கிற வெயிலில் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே பாருங்கள், இவ்வளோ வயசானவங்க எவ்வளோ வந்து ஆன்மீக பக்தியோடு இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க வருத்தப்படுற விஷயம் என்னென்னா, பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வரை அந்த கால் தடத்தின் மீது அந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு வணங்கப்பட்டிருக்காங்க. இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களால் அந்த அங்கேயே பொன்காளி அம்மனையும் வணங்கிட்டு அவங்க வந்து சங்கிலி கருப்பனையும் வணங்கிட்டு கிளம்பிடுறாங்க. யாருமே இந்த காட்டுக்குள்ளே வரதில்லை. மெயின் ரீசன் என்னென்னா, தவறுன்னு சொல்ல முடியாது, இது காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது, முட்காடுகளாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து வரதை நிறுத்திட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி பக்தி குறைஞ்சிருச்சா என்னன்னு நம்மளால் சொல்ல முடியாது. இதுதான் அந்த கால் தடம். அவங்களுக்கு நிஜமாலே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த சங்கிலி கருப்பன் வந்து தன்னை பொன்காளி அம்மன் சொல்லப்பட்டதுமே அவங்க வந்து பொன்குழலி அம்மனை வந்து விடுவிக்க போகிறாரு. அப்போது மலையாள மாந்திரிகர்கள் அவரை வந்து அதே இடத்துல கட்டுறாங்க. அந்த கட்டப்பட்ட மரத்தின் கீழ் தான் இப்போ சங்கிலி கருப்பன் கோயில் இருக்கிறத நான் காமிக்கிறேன். உடனே வண்ணார கருப்பனை அனுப்பி அம்மன் வந்து அவங்கள விடுவிக்க சொல்கிறாங்க. வண்ணார கருப்பன் போய் சங்கிலி கருப்பனை விடுவிக்கிறாரு. பாருங்கள், அவங்க எவ்வளோ அன்பாக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காஃபி கொடுத்து மிக்சர் கொடுத்து அந்த கோயிலை பற்றின வரலாறையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. நான் படித்ததை அப்படியே தான் சொன்னாங்க. அந்த புக்கில் என்ன இருந்தோ, கல்வெட்டுகளும் செப்பேடுகளில் நான் என்ன படித்தேனோ அதை தான் சொன்னாங்க. பொய்யான தகவலே இல்லை. அம் வயசானவங்க முன்னோர்கள் கிட்ட சொன் கேட்டால் தான் அவங்க உண்மையான தகவல்களை சொல்லுவாங்க. இதுதான் வந்து சங்கிலி கருப்பனோட கோயில். அது அங்கேருந்து ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. எந்த தெய்வத்தையுமே கட்ட முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த மலையாள மாந்திரிகனாலையும் கட்ட முடியாது. அம்மன் செய்த திருவிளையாடல்களில் ஒன்று வண்ணார கருப்பனின் பெருமை தெரிவதற்கும் சங்கிலி கருப்பனின் பெருமை தெரிவதற்காக அம்மன் பொன்காளி அம்மன் செய்த திருவிளையாடலாகவே இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மக்கள் வந்து இங்கே வேண்டிட்டு ரெண்டே மாசத்துல அந்த வேண்டுதல்கள் நிறைவேறினா சங்கிலி கருப்பன் ஐயாவுக்கு வந்து நம்ம பணமோ பொருளோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டுதல் நிறைவேறிடுச்சு நன்றின்னு சொல்லிட்டு சங்கிலியை கொண்டு வந்து இந்த மரத்தில் கட்டுனாலே போதுங்க.
பாருங்க, மக்களோட வேண்டுதல்கள் எத்தனை வேண்டுதல்கள் நிறைவேறுக்குன்னு பாருங்கள். இந்த கோயிலுக்கு நீங்கள் ஈரோடு மாவட்டம் வந்தீங்கன்னா இந்த ஏழு அம்மனுமே தரிசிட்டு இந்த சங்கிலி கருப்பனோட கால் தடத்தையும் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உள்ள காட்டுக்குள்ளே போய் பாருங்கள். மணத்தம்பாளையம்குள்ளே இருக்குது. இந்த கோயிலையும் வந்து வழிபட்டுட்டு இந்த கோயிலில் கயிறு வந்து அந்த சங்கிலி கருப்பன் சிலை மீதே வச்சுருப்பாங்க. அந்த கயிறை எடுத்து கையில் கட்டிட்டு உங்களுக்கு காப்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு, காத்தருள்வார். அந்த அந்த கையில் அந்த கயிறையும் கட்டிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டிட்டு வாங்க, நிச்சயமாக வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். நான் போடுற கதைகள் வந்து பொய்யான தகவல்கள் கிடையாது. அதை சொல்கிறதுக்காக தான் நான் பன்னெண்டு நிமிஷம் வந்து பொன்காளியம்மன் வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். சும்மா நான் அப்டேட் பண்ணலை. அதனால தான் வந்து ஆக்சுவலி இதை கிறிஸ்பாக போட்டிருக்கலாம். பட் அந்த சார் என் கூட வந்தாங்க, காமிச்சாங்க அப்படிங்கிறத நினச்சிருக்கேன். எல்லா வீடியோஸும் டூ டு த்ரீ மினிட்ஸில் முடிச்சிடணும், இல்லை த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் முடிச்சிடணும்னு பார்ப்பேன். அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஸோ பொன்காளியம்மன் வீடியோவில் போய்ட்டு அந்த அம்மன் கோயிலையுமே நீங்கள் பாருங்கள். மூணு கோயிலுமே வேண்டிட்டு தரிசிச்சுட்டு போகலாம்.